இந்த புகைப்படத்தில் வீட்டுக்கு வெளியே உட்கார்ந்து சாப்பிடுபவர் யாரோ அல்ல, அந்த வீட்டின் உரிமையாளர். தள்ளி நிற்பவர்கள் அவருடைய குழந்தை மற்றும் மனைவி. வீட்டுக்குள் வந்த அப்பாவை அவருடைய குழந்தைகள் ஓடிப்போய் கட்டிக்கொள்ள முடியவில்லை. அவராலும் குழந்தைகளை அணைத்து கொள்ள முடியவில்லை. இந்த நிலைமைக்கு என்ன காரணம்? நமக்காக இரவு பகல் பாராமல் ரோட்டில் காவல் காக்கும் காவல் தெய்வங்கள் தான் இவர்கள். உணவு நேரத்திலாவது மனைவி குழந்தைகளை பார்த்துவிட்டு போகலாம் என்று வந்தவர்கள் வீட்டுக்குள் நுழைய முடியவில்லை. வாசலில் இரண்டு மீட்டர் தள்ளி உட்கார்ந்து குழந்தைகள் மனைவியுடன் பேசுகின்றார். மனைவி உணவு வைக்க சொல்லி கீழே வைத்து சென்றதும் அவர்கள் விலகி சென்றதும் அந்த உணவை உண்ணுகின்றார். கொரோனா வைரஸால் குடும்பத்தை மறந்து தங்கள் உயிரை கூட பொருட்படுத்தாமல் யமனோடு போராடும் இவர்கள்தான் நிஜ ஹீரோக்கள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.